Siragadikka Aasai சீரியலை பொறுத்தளவு இனிய எபிசோடில் ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறதை பற்றி தான் பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம ரோகிணியும் மனோஜும் ஆன்லைன்லேயே நம்ம பொருட்களெல்லாம் சேல் பண்ண பார்க்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? உடனே நம்ம மீனாவுக்கும் ஐடியா வந்துடுது. அப்படின்னா பூவையும் ஆன்லைன்லேயே சேல்ஸ் பண்ணலாமா அப்படின்னு ஸ்ருதி கிட்ட கேட்க, பண்ணலாமே, நான் உங்களுக்கு ஒரு ஆப் ரெடி பண்ணி கொடுக்குறேன், அந்த ஆப் மூலியமாக நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து பூவெல்லாம் டெலிவரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஸ்ருதியும் மீனாவுக்கு உதவுறதா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதை பற்றி தான் வீட்டுக்குள்ளே டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்கு. அண்ணாமலை வந்த உடனே நம்ம முத்து அண்ணாமலை கிட்டேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்த சொல்கிறாப்புல. ஸோ இந்த விஷயம் விஜயாவுக்கும் தெரிய வருது. விஜயா வழக்கம் போல தான் மீனாவை கிண்டல் பண்ணுறாங்க. ஸோ மீனா அதை பற்றிலாம் கவலைப்படுறதே இல்லை. இந்த பக்கம் விஜயா வந்து பார்த்திங்கன்னா ஸ்ருதி கிட்ட வந்து, ஸ்ருதி இப்போ ரவி உன் ஹோட்டலுக்கு வந்து வேலை பார்க்குறேன்னு சொல்கிறானா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அதுதான் உங்களுக்கே தெரியுமே ஆண்டி, அவன் தான் வரமாட்டேங்கிறான்ல அப்படின்னு ஸ்ருதியும் சொல்லி பார்க்குறாங்க. அவன் வரலன்னா என்ன, ஹோட்டல் என்ன என்னால் ரன் பண்ண முடியாதா அப்படின்னு பேசிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ரவி வந்த உடனே விஜயா கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ருதியோட அம்மாவும் அப்பாவும் வந்து பேசிட்டு போனாங்க இல்லையா, அதனால் ரவி கிட்ட பேசி பார்க்குறாங்க. இந்த ரவி இதெல்லாம் கேட்டுட்டு ஸ்ருதி சொல்லி தான் அம்மா நம்மக்கிட்ட வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் ஸ்ருதி கிட்ட சண்டை போட, எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை, நீ போய் உங்கள் அம்மா கிட்டேயே போய் கேட்க வேண்டியது தானே, நீ வந்தா என்ன வரலனா என்ன, நீ வரலனாலும் பரவாயில்ல, நான் ஹோட்டலை ரன் பண்ணிக்குவேன், ஏன் இந்த ஊரில் உன் ஹோட்டல் மட்டும்தான் இருக்கா, நீ வேலை பார்க்குற ஹோட்டலுக்கு மட்டும்தான் மக்கள் வராங்களா, வேறு ஹோட்டலுக்கெல்லாம் யாருமே சாப்பிட போகிறது இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதி ஒரே போடா போட்டுடுறாங்க நம்ம ரவியை பார்த்து. ரவியால் அதுக்கு மேலே எதுவுமே பேச முடியல. இப்போ மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீனாவோட மேட்டர் தான். ஸோ மீனா வந்து பிஸ்னஸை எப்படியெல்லாம் டெவலப் பண்ணிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ டிஸ்கஷன் ஓடிக்கிட்டு இருக்கு. விஜயாவே வந்து மீனாவும் பாரு எவ்வளவோ முன்னேறிக்கிட்டே தான் வரா, இவெல்லாம் இப்படிலாம் வருவானே நான் நினைக்கவே இல்லை, ஆனால் நான் யார் வருவான்னு நினச்சேனோ அவ பாரு எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை உயர்த்தியும் ரோஹிணியை மட்டம் தட்டியும் பேச ஆரம்பிக்கிறாங்க நம்ம விஜயா. ஸோ ரோஹிணி பயங்கரமாக ஃப்ராடு பண்ணி பொய் சொல்லி எப்படி ஏமாற்றிக்கிட்டு இருக்கா, இந்த மீனாவை பாரு அதையும் இதையும் பண்ணி பிஸ்னஸை டெவலப் பண்ணிக்கிட்டே போகிறா அப்படிங்கிற மாதிரி விஜயா பேசி கடைசியில் எல்லாரும் சுற்றி ரோஹிணியை தாக்கு தாக்குன்னு தாக்கிடுறாங்க. ரோஹிணியால் எதுவுமே பேச முடியல. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.